காலைல டிஃபனுங்க, ஆப்பம் ஊற்ற போகிறேன். ஆப்பத்துக்கு வந்து மாவு நைட்டே அரைச்சி வச்சுட்டேன். அதில் சுக்கு ஏலக்காய் போட்டு அரைச்சிங்க. அரைச்சா நல்லா நைஸாக சுக்கு ஏலக்காய் போட்டு நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அப்படியே வச்சுருங்க. உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டிங்கன்னா காலையில் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். நம்ம தோசை மாவுக்குன்னா தண்ணி ஊற்றுவோம். ஆப்ப மாவுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றிங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாக வரும் இடியாப்பமும். இப்போ நான் ஊற்றுறேன் பாருங்கள். அது சாப்பிட்றதுக்கும் ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு சுகர் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு ஆப்பம் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஊரில் வந்து நான் தோசைக்கல்லில் தாங்க ஊற்றுவேன். இடியாப்பத்தோட கல் எனக்கு தெரியாது. இங்கே வந்து தான் நான் பார்ப்பேன். நான் ஊருக்கு போகக்குள்ள எங்கள் பசங்களுக்கு வாங்கிட்டு போய் ஊற்றணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பாருங்கள், நான் ஆப்பத்தை எடுக்கிறேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கடையில் ஊற்றுற மாதிரியே இருக்குது. இதுக்கு என்ன தேவையில்லை. நானே எவ்வளோ வீடியோ போட்டேங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க யாருமே. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. வாங்க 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 வாங்க, கி கிட்ட வந்து பாருங்க. எல்லாரும் வாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு நான் பார்ப்போம். அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். ஆ சரிங்களா? அப்புறம் பாருங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி ஆப்பம் ஊற்றிட்டோம் காலையிலே.
ம் பாருங்க, நல்லா இருக்கா? பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்கிறீங்க நல்லா இருக்கா இல்லையான்னு. மதியம் சந்திக்கலாம். என்ன அன்றைக்கி இறைச்சி எடுத்துகிட்டு வராங்களா, மீன் எடுத்துகிட்டு வராங்களா, கோழி எடுத்துகிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. சரிங்க, மதியம் நம்ம பார்த்துக்கலாம். பாய்.